கல்வி, சமூக நீதி மற்றும் அனைவரும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் தமிழ்நாடு எப்போதும் முன்னணியில் உள்ளது. கல்வியானது மாணவர்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் அவர்களின் கற்றல் விளைவுகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுடைய நியமனம் மற்றும் பதவி உயர்வுக்கான குறைந்தபட்ச தகுதிகளை வெளியிட்டுள்ள இந்த வரைவு நெறி வரைகள் வருங்காலத்தில் மாநிலத்தின் சுயாட்சியினை முழுமையாக பறிக்கும் வகையில் உள்ளது. ஒன்றிய மாநில உறவுகளில் மத்திய அரசின் உரிமைகளில் மாநில அரசின் உரிமைகளில் கடுமையான தாக்குதலை ஏற்படுத்துகிறது. யுஜிசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் பிரிவு இருபத்தி ஆறின் கீழ் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழக மானியக்குழு யுஜிசி வெளியிட்ட இந்த நெறிமுறைகள் மாநில பல்கலைக்கழக சட்டங்களை செயல்பாடற்றதாக ஆக்கும் நோக்கம் கொண்டதாக உள்ளது. வரைவு யுஜிசி நெறிமுறைகள் ஒரு வழிமுறைகளே அல்ல, அது ஒரு முட்டுக்கட்டை. வரைவு யுஜிசி விதிமுறைகளை அமல்படுத்தும் முயற்சி யுஜிசியின் அத்துமீறலை தவிர வேறில்லை. சட்டப்பிரிவு பனிரெண்டு பார் டி யுஜிசியின் அதிகாரிகள் வெறும் பரிந்துரை மட்டுமே. யுஜிசி உயர்கல்வியில் தரநிலைகள் குறித்து ஆலோசனை கூறலாம், ஆனால் அது மாநிலங்களை கட்டுப்படுத்த அமுல்படுத்த முடியாது. இந்த வரைவு விதிமுறைகள் அதிகார பிரிவினை மற்றும் கூட்டாட்சி முறை ஆகிய இரண்டும் அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்களாக இருப்பதை சீரழிப்பதற்கான ஒரு முயற்சி. கல்வி நமது அரசியலமைப்பு சட்டத்தின் கங்கரன்ஸ் ஒருங்கிணைந்த பட்டியலில் உள்ளது. இந்த யுஜிசி வரை விதிமுறைகள் போன்ற ஒரு குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட நெறிமுறைகள் மாநில சட்டங்களுக்கு மேலோங்காது. இந்த யுஜிசி வரைவு நெறிமுறைகள் பல்கலைக்கழகங்களின் கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு உண்மையான முயற்சியை இல்லை. இந்த விதிமுறைகள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமல் பிரதிநிதித்துவ சட்டத்தின் போர்வையில் தள்ளப்படுகின்றன. மாண்பமை உச்சநீதிமன்றத்தில் கல்யாணி மதிவாணன் என்பவர் எதிராக கே வி ஜெயராஜ் தொடர்ந்த வழக்கில் யூஜிசி விதிமுறைகளை அரசு ஏற்காத பட்சத்தில் மாநில பல்கலைக்கழகங்கள் கட்டாயம் இதை பின்பற்ற வேண்டும் என்பதில்லை என்று தீர்ப்பளித்திருக்கிறது. எனவே விதிமுறைகளை வகுப்பதில் ஒவ்வொரு கட்டத்திலும் மாநிலங்கள் சம்மதம் மற்றும் ஆலோசனை பெறுவது அவசியம். இந்த விதிகளுக்கு பின்னால் தெளிவான அரசியல் காரணம் இல்லை, எந்த ஆய்வு கண்டுபிடிப்புகளும் இல்லை. பல்கலைக்கழக நிதிநிலை குழு ஏதேனும் நிபுணர்களை கலந்தாலோசித்ததா அல்லது மாணவர்கள் மற்றும் நிர்வாகிகள் எழுப்பிய உண்மையான சந்தேகங்களை நிவர்த்தி செய்ததா என்பதும் தெளிவாக அந்த வரைவு அறிக்கையில் இல்லை. யூஜிசி மற்றும் தேசிய கல்விக் கொள்கை என்இபி ஆகியவற்றின் வழிகாட்டுதல்கள் நமது நாட்டின் அதன் பொருத்தம் மற்றும் பயனை பற்றி எந்த சிந்தனையும் பயன்படுத்தாமல் மேற்கத்திய நல்லெடுப்பாக தான் இது தெரிகிறது. அதனால்தான் இந்த வரைவு கொள்கையை பெரும்பாலான மாநிலங்கள் எதிர்க்கிறது, திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறது. இந்த வரைவு விதிமுறைகள் கல்வித்தரம் குறித்த மேலோட்டமான கருத்தை முன்மொழிகிறது. எந்த விதமான தேவை மதிப்பீடு அல்லது அறிவியல் அடிப்படையின்றி ஏற்கனவே நிறுவப்பட்ட நடைமுறைகளை சிதைக்கும் முயற்சியாகும். உயர்கல்வியில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக உள்ளது. சமீபத்தில் பட்ஜெட்டில் தமிழ்நாடு எட்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு கோடி நிதிகளை ஒதுக்கி உயர்கல்வியை உயர்த்தியுள்ளது. இது ஒட்டுமொத்த தேசத்திற்கு ஒன்றிய அரசின் மொத்த ஒதுக்கீட்டில் பதினேழு சதவிகிதம் செவன்டீன் பர்சன்டேஜ் ஆகும். மாநில அரசுகளின் முறையான ஆலோசனை இல்லாமல் கல்வி முறையில் புதியதாக விதிகளை சுமத்துவது நியாயமற்றது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. தமிழ்நாட்டில் உள்ள பொது பல்கலைக்கழகங்கள் மற்றும் மாநில சட்டமன்றங்கள் மூலம் உருவாக்கப்பட்டு அதன் நிதி உதவியுடன் சம வாய்ப்புகள் மற்றும் இடஒதுக்கீடு உள்ளடக்கியவை சமூக நீதியுடன் செயல்பட்டு வருகிறது. நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் சுதாகர் அவர்கள் சொன்னதை போல பல்கலைக்கழகங்கள் வேண்டுமென முடிவெடுப்பது மாநில அரசு, இடங்களை தேர்வு செய்வது மாநில அரசு, கட்டிடங்களை கட்டித்தர முன்வருவது மாநில அரசு, நிதி ஒதுக்குவது மாநில அரசு, மாணவர்கள் சேர்க்கை செய்வது மாநில அரசு, பேராசிரியர்கள் நியமிப்பது மாநில அரசு, ஊதியம் கொடுப்பது மாநில அரசு, ஓய்வூதியம் கொடுப்பதும் மாநில அரசு. ஆனால் துணைவேந்தர் நியமனத்தில் மட்டும் மாநில அரசு பங்கில்லை என்பது உயர்கல்வியின் கழுத்தை அறுப்பதற்கு சமம், இல்லை என்றால் அவர்களை அவமானப்படுத்துவதற்கு சமம். துணைவேந்தர்களுக்கான தேடல் மற்றும் தேர்வு குழுக்களில் இருந்து மாநில அரசு முற்றிலும் ஒதுக்கப்படுவது தமிழ்நாடு எதிர்க்கிறது. அதை கண்டிப்பாக தொடர்ந்து எதிர்க்கும் என்பதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் சார்பில் இந்த சபையில் நான் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில அரசின் உறுப்பு உறுப்பினர் இன்றி துணைவேந்தர் நியமனம் செய்வது பல்கலைக்கழக நிர்வாகத்தில் மாநில சுயாட்சியை சிதைக்கும் முயற்சி. மாநில சட்டப்பேரவை சட்டத்தின் மூலம் மாநில அரசு பல்கலைக்கழகங்களை நிறுவி அதை நிர்வகிக்க வேண்டும். எனவே மாநில பல்கலைக்கழகங்கள் மீது உரிமை உள்ள துணைவேந்தர்கள் தேடுதல் குழுவில் சட்டப்பூர்வமான உரிமையை மாநில அரசு பெற்றிருக்க வேண்டும். எனவே இதுவரை மூன்று உறுப்பினர் அல்லது ஐந்து உறுப்பினர்கள் தமிழகத்தில். தற்போது யூஜிசி சொல்லுவது மாநில அரசின் பிரதிநிதி இல்லை என்று சொல்வது உரிமையை பறிப்பது மட்டுமல்ல, ஒரு மாநில அரசை அவமானப்படுத்துவதாக கருதுகிற காரணத்தால் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் கவர்னருக்கு இருக்கிற உரிமை என்ன என்பதை உச்சநீதிமன்றத்தில் வழக்கின் மூலம் இந்தியாவில் கவர்னர் மீது முதன் முதலில் வழக்கு தொடுத்த மாநிலம் தமிழ்நாடு, அதன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்பதை பெருமையோடு இந்த சபையில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கல்வியாளர்கள் அல்லாதவர்களை துணைவேந்தர்களாக நியமிக்கும் விதிகள் வணிக நோக்கம் கொண்டதாக மாறிவிடும். பல்கலைக்கழகங்களுக்கு கல்வியாளர்கள் மற்றும் நிர்வாகம் இரண்டையும் புரிந்து கொள்ளும் தலைவர்கள் தேவை. வணிகத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது நபர்கள் அல்ல. இந்த விதிமுறைகளை அமுல்படுத்துவது கல்வியை வெறும் வியாபாரமாக மாற்றி அதன் தரத்தை சீரழித்துவிடும். மாறுபட்ட பாடப்பிரிவுகளில் ஆசிரியர்கள் நியமனம் இளங்கலை அல்லது முதுகலை தகுதியிலிருந்து வேறுபட்ட ஒரு பாடத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் அல்லது அவர் பெற்ற அடிப்படை பட்ட பிரிவிலிருந்து வேறு பாடத்தில் N E T, S E T, NET and SET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த தேர்வுகள் மூலம் எந்த பாடத்தில் தேர்ச்சி பெறுகிறாரோ அவர் அந்த பாடத்திற்கு ஆசிரியராகலாம் என்பது தொடர்பில்லாத பாடங்களை கற்பிக்க ஆசிரியர்களை அனுமதிப்பது மாணவர்களின் கற்றல் விளைவுகளுக்கு எதிர்மறையாக அமைந்துவிடும். திறமையான அறிவு பரிமாற்றத்திற்கு ஆசிரியர்கள் தங்கள் கற்பிக்கும் பாடங்களில் நிபுணத்துவம் பெற்றிருக்க வேண்டும். பின்தங்கிய பின்னணியைச் சேர்ந்த மாணவர்கள் மீது நியாயமற்ற சுமையை ஏற்படுத்துவது. பொது நுழைவுத் தேர்வை தமிழ்நாடு எப்போதும் ஏற்றுக்கொள்ளாது, அதை வன்மையாக கண்டிக்கிறது. உயர்கல்வியில் இரண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இலக்கை அடைய வேண்டும் என்பது ஒன்றிய அரசின் எண்ணம். பாராளுமன்றத்தில் அமைச்சர் அறிவித்தார். இரண்டாயிரத்தி முப்பதில் ஒன்றிய அரசு உயர்கல்வியில் ஐம்பது சதவீதத்தை எட்டும் பாராளுமன்றத்தில் சொன்னது. அப்படி என்றால் இன்றைக்கு உயர்கல்வியில் நான் கலந்து கொள்ளுகிற மாநிலத்தின் சார்பாக வந்திருக்கிற தமிழ்நாடு நாற்பத்தி ஏழு சதவீதத்தை எட்டி இருக்கிறது என்று சொன்னால் ஒன்றிய அரசின் இலக்கையும் விஞ்சி உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிப்பதற்கு காரணம், இந்த வளர்ச்சியை முட்டுக்கட்டை போட நினைக்கிற மைய அரசுக்கு மாநில அரசின் சார்பில் கடும் கண்டனத்தை இந்த சபையில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வுகள் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை பாதிக்கும், குடும்பங்களுக்கு நிதி நெருக்கடியை அதிகரிக்கும், பயிற்சி நிலையங்களை அதிகரிப்பதை ஊக்குவிக்கிறது. தற்போது மத்திய பள்ளி கல்வி வாரியம் சிபிஎஸ்இ உட்பட அனைத்து பள்ளி வாரியங்களும் ஏற்கனவே பல தேர்வுகள் மற்றும் பொதுத் தேர்வுகள் மூலம் மாணவர்கள் மதிப்பீடு செய்கின்றன. அதிகம் போட்டி நிறைந்த நுழைவுத் தேர்வுகள் தற்போது தேர்வுகளை அர்த்தமாக்கி விற்றதாக மாணவர்களுக்கு மனச்சுமையை ஏற்படுத்தும். இது நியாயமற்றது மற்றும் கல்வி விளைவுகளில் பெரும் சேதத்தை உருவாக்கக்கூடியது. ஆண்டுக்கு இருமுறை சேர்க்கை மற்றும் நுழைவு தேர்வு என்பது பல வெளியேறுதலை உருவாக்கும், இடைக்கற்றலை அதிகரிக்கும். எனவே இடைநிற்றல் தவிர்க்கப்பட வேண்டுமேயானால் இரண்டு முறை தேர்வையும் எப்போதும் சேரலாம் எப்போதும் விலகலாம் என்ற கொள்கையை யுஜிசி திரும்ப பெற வேண்டும் என்பது மாணவர்களுடைய கோரிக்கை, பல்கலைக்கழக பேராசிரியருடைய கோரிக்கை. மேன்மை மிகுந்த நாடுகளில் இருமுறை சேர்க்கை உண்டு. அது வெப்ப காலம் குளிர்காலம் என்ற இரு இயற்கை காலங்கள் இருக்கிற காரணத்தால் ஒன்றுபட்ட மாநிலத்திற்கு இது தேவையா என்பதை மாணவர்கள் யோசித்ததனுடைய விளைவு தமிழகத்தில் திரும்ப பெறு திரும்ப பெறு யுஜிசி வரைவு கொள்கையை திரும்ப பெறு என்று தினமும் போராடிய வண்ணம் தமிழகம் உயர்கல்வியை காக்கிற முயற்சியில் நின்று கொண்டிருக்கிறது. இடைநிற்றலை ஊக்குவிக்கிற இந்த செயல் இருக்கிற மாணவர்களுடைய கல்வியை தகர்ப்பதாக அமைந்திருக்கிறது. இந்த விதிகளை பின்பற்றவில்லை எனில் பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கும் பட்டம் செல்லாது.
பல்கலைக்கழகங்களின் அதிகாரங்களை ரத்து செய்து விடுவேன் என்று மிரட்டுவது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. மாநில அரசுகளுக்கு எதிரான இந்த நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் ஜனநாயக முறையில் உயர்கல்வியை உருவாக்கி மாநிலங்கள் மாநிலங்களுடன் இணைந்து செயல்படுமாறு ஒன்றிய அரசை தமிழ்நாடு வலியுறுத்துகிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் உரிமைக்காக தொடர்ந்து தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கும். இந்த நெறிமுறைகளை வெளியிட்டவுடன் இதன் பாதிப்பை உணர்ந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு கடிதம் எழுதி வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் தனி தீர்மானத்தை கொண்டு வந்து அனைத்து கட்சி ஆதரவோடு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி காட்டினார். அதை தொடர்ந்து தமிழகத்தை தொடர்ந்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி எதிர்ப்பை காட்டிய வீரமிக்க மாநிலம் தமிழ்நாடு. அதன் முதலமைச்சருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் ஆதரித்த கேரள மாநில மக்களுக்கும் தமிழ்நாட்டின் சார்பில் என்னுடைய நன்றியை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கேரள மாநில முதலமைச்சரும் இந்த நெறிமுறைகளின் தாக்கத்தை அறிந்து உடனடியாக ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியதுடன் சட்டமன்றத்திலும் தனி தீர்மானம் நிறைவேற்றி நம்முடைய பேராண்மையை நிரூபித்த மாநிலம் கேரள மாநிலம் என்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை வழங்குகிறது. இந்த நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும் என்பதனை வலியுறுத்தி கடந்த ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெங்களூரில் ஒத்த கருத்துள்ள மாநிலங்களின் உயர்கல்வி அமைச்சர்களுடைய மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்றது. இங்கு உரையாற்றிய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் சுதாகர் அவர்கள் அந்த விழாவை ஒருங்கிணைத்திருந்தார். அவர்கள் சொன்னார், நான் பெங்களூரில் நடத்தினேன், இன்னைக்கு திருவனந்தபுரத்தில், அடுத்து தெலுங்கானாவில் ஹைதராபாத்திற்கு வர சொல்லி தெலுங்கானா துணை முதலமைச்சர் அழைத்திருக்கிறார், எங்கள் பயணம் தொடர்கிறது என்று சொன்னார். மூன்று அமைச்சர்கள் கலந்து கொள்ளுகிற இந்த மாநாட்டில் என்றைக்கும் உங்கள் மூவரின் கையை பிடித்து தமிழ்நாடு தொடர்ந்து வரும் எதிர்ப்பை தெரிவிக்கும் என்பதை எங்கள் முதல்வர் சார்பாக அமைச்சர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நெறிமுறைகளுக்கு அடிப்படையான தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தவில்லை எனில் கல்விக்கான மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியினை வழங்க இயலாது என்று ஒன்றிய அமைச்சர் தெரிவித்திருப்பது அகம்பாவத்தின் அடையாளம், சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு.
புதிய கல்விக் கொள்கையை மும்மொழி கொள்கையின்படி இந்துத்தாவை புகுத்த நினைக்கிறது. இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் இதன் மூலம் திணிக்க ஒன்றிய அரசு நிர்பந்திக்கிறது. இருமொழி கொள்கையை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகிறோம். நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில் தமிழ்நாட்டின் இல்லம் தேடி கல்வி திட்டம் நல்ல பலனை தந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டி அதனை பாராட்டியிருக்கிறார்கள். இதனை பாராட்டி தமிழ்நாட்டிற்கு ஊக்கம் தருவதற்கு பதிலாக நிதி ஒதுக்காமல் மிரட்டுவது அடாவடி செயலில் தொடர்ந்து ஒன்றிய அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்வது தமிழர்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கல்வியாளர்களை மிகுந்த கோபத்திற்குள்ளாக்கி இருக்கிறது. எங்கள் உரிமையை நாங்கள் கேட்கிறோம், பிச்சையை அல்ல. எங்கள் உரிமையை தான் நாங்கள் கேட்கிறோம். உங்கள் தனி சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நமது கல்வி அமைப்பில் சமூக நீதியின் அடித்தளத்தை பாதுகாப்பதற்கும் கல்வி அதிகாரம் அளிப்பதற்கான ஒரு கருவியாக இருப்பதை உறுதி செய்வதற்கும் நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். நான் முடிப்பதற்கு முன்பாக இந்த அரிய வாய்ப்பினை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் இருவரும் இந்த மாநாடு சிறப்படைய, வெற்றியடைய, போராட்டத்தில் உச்சநிலை அடைந்து U G C two thousand twenty five வரைவு கொள்கையை ஒன்றிய அரசு திரும்ப பெற்றது என்று சொல்லும் வண்ணம் போராட்டத்திற்கான அனைத்து ஆதரவையும் இரு இருவர் சார்பாக இந்த சபையில் தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதை நானும் வலியுறுத்தி அவர்கள் குரலாக போராட்டம் தொடர்ந்து ஒலிக்கட்டும், மாநில உரிமை பாதுகாப்போம், பல்கலைக்கழக நலன் காப்போம், மாணவர் உரிமையை பாதுகாப்போம், கல்வியாளர்கள் பக்கம் என்றைக்கும் தமிழ்நாடு நிற்கும் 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 என சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.